அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களாகும் இந்த மூன்று செயல்கள். இந்த செயல்களை செய்கிறவர்கள் பெரும் பாவங்கள் செய்தவர்களாவார் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பினிலே 6919 மற்றும் 6920வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அபூ பக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பெரும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களாகும் இந்த செயல். ஒன்று, அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. இரண்டு, பெற்றோரை புண்படுத்துவது. மூன்றாவது, பொய் சாட்சியம் கூறுவது அல்லது பொய் பேசுவது ஆகியன பெரும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்துல்லா இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒரு கிராமவாசி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, பெரும் பாவங்கள் எவை என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்றார்கள். அவர் பிறகு எது என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறகு தாய் தந்தையரை புண்படுத்துவது என்றார்கள். அவர் பிறகு எது என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சத்தியம் செய்வது என்று சொன்னார்கள். பொய் சத்தியம் என்றால் என்ன என்று கேட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொய் சொல்லி ஒரு முஸ்லிமான மனிதரின் செல்வத்தை கைப்பற்றுவதற்காக சத்தியம் செய்வது என்றார்கள். ஆக இந்த மூன்று செயல்கள் பெரும் பாவங்களிலேயே மிக பெரும் பாவங்களாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.